அன்பார்ந்த ஜோதிட நண்பர்களே, இப்போது ஒருவருடைய தொழில், இவர் நேர்மையாக தொழில் பண்ணுவாரா இல்லை நேர்மை தவறி தொழில் பண்ணுவாரா? அதாவது கர்மா, அவருடைய பிறப்பு. இந்த கர்மா அவரை நேர்மையானவரா அல்லது நேர்மை தவறியவரா அப்படின்னு ஜாதகத்தை வச்சு நாம் கண்டுபிடிக்கலாம். அது எப்படின்னா, இப்போ இந்த ஜாதகத்தில் லக்னம் எதுவாக வேணாலும் இருக்கலாம். நமக்கு எந்த கட்டம் வேணாலும் லக்னமாக இருக்கலாம். இப்போ நாம் ஒரு கட்டத்தை லக்னமாக போட்டுக்குவோம். ஏதாவது ஒரு கட்டம். இப்போ மீன லக்னமாகவே வச்சுக்கோமே. இது மீன லக்னம். மீன லக்னம்தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை, எந்த லக்னமாக வேணாலும் இருக்கலாம். லக்னத்தில் இருந்து 6 கட்டம், இதிலிருந்து சிம்மம் வரைக்கும் இந்த 6 கட்டத்துக்குள்ளே 6 கட்டம் வரைக்கும் நமக்கு கண்ணுக்கு தெரியாத ராசிகள். இப்போ 7லேருந்து 12 வரைக்கும் கண்ணுக்கு தெரியக்கூடிய ராசிகள். இந்த லக்னத்துலேருந்து 6 கட்டத்துக்குள்ளே ஏதோ ஒரு கட்டத்தில் சனி இருக்குமானால், இப்போ அது எந்த கட்டத்தில் போடலாம்? ஏதோ ஒரு கட்டத்தில் போடலாம். 6 கட்டத்துக்குள்ளே ஒரு கட்டத்தில் இருக்கணும் சனி. சரி, இங்கேயே போடலாம். மேசத்தில் சனி இருக்குதுன்னு வச்சுக்குவோம். மேசத்தில் தான் இருக்கணும்னு இல்லை, ரிஷபத்தில் இருக்கலாம், மிதுனத்தில் இருக்கலாம், கடகத்தில் இருக்கலாம், சிம்மத்தில் இருக்கலாம். ஆக இந்த 6 கட்டத்துக்குள்ளே சனி இருந்தால் அவர்கள் நேர்மை தவறிய வழியில் தன்னுடைய தொழிலை செய்வார்கள். ஏன்னா இது இருட்டு, இந்த 6 ராசியும் இருட்டான பகுதி. அதனால் அவர்கள் இரவில் வேலை செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். ரெண்டாவது, நேர்மையான தொழிலும் அவர்கள் செய்ய மாட்டார்கள்.
அதே மாதிரி இவங்க வந்து தொழில் பண்ணாங்கன்னா 2-3 கணக்கு வச்சுக்குவாங்க. அவங்களுக்கு ஒரு கணக்கு எழுதிக்குவாங்க, கவர்மெண்ட்டுக்கு ஒரு கணக்கு காட்டிக்குவாங்க, நடைமுறைக்கு ஒரு கணக்கு வச்சுக்குவாங்க. இந்த மாதிரி இவங்களுடைய தொழில் இருக்கும். சரி, இப்போ பாருங்க, இந்த சனி மேசத்துலேயே இல்லைன்னு வச்சுக்குவோம். மேசத்தில் இல்லாமல் இப்போ இங்கே துலாத்தில் இருக்கிறதாக வச்சுக்குவோம். இங்கே மேசத்தில் இருக்கும்போது நீசம், இது உச்சம். இந்த உச்சம் நீசமெல்லாம் இங்கே எடுபடாது. இது என்ன, லக்னத்திலிருந்து 8 சனி. அப்போ 7லேருந்து 12 வரைக்கும் கண்ணுக்கு தெரியக்கூடிய பகுதி. இவங்க இந்த மாதிரி ஜாதக அமைப்பில் உள்ளவங்க நேர்மையான முறையில் தான் தொழில் பண்ணுவாங்க. இது பகலில் கண்ணுக்கு தெரியக்கூடிய ராசி. இது பகல், இது வந்து இரவு. அப்போ இவங்க வந்து ஒரே கணக்கு தான் எழுதுவாங்க, நேர்மையாக தொழில் செய்வாங்க. இவர்களுடைய குடும்ப வாழ்க்கையில் நேர்மையான முறையிலேயே அந்த அமைப்பு இருக்கும். இப்படி தான் ஒருவருடைய தொழில், அவர் நேர்மையான தொழில் செய்பவரா இல்லது திருட்டுத்தனமான தொழில் செய்பவரா அப்படின்றது இந்த மாதிரி பகல் இரவு ராசிகள் அதை மாதிரி வச்சு நாம் அவரை கண்டுபிடிக்கணும். சரி நண்பர்களே, நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அடுத்து பிரசனம் பற்றி ஒருத்தர் கேட்டுக்கிட்டே இருக்கார், ரொம்ப நாளாக கேட்குறார், பிரசனம் பற்றி வீடியோ போடுங்க அப்படின்னு. இப்போ அது பிரசனம் பற்றி வீடியோ போடுறதுக்கு அடுத்த வீடியோவில் அந்த பிரசனம் எப்படி பார்க்கணும் அப்படிங்கிறத பற்றி நான் ஒரு வீடியோ கொடுக்குறேன். இப்போதைக்கு இந்த பகலில் கண்ணுக்கு தெரியக்கூடிய ராசி, இரவில் தெரியக்கூடிய கண்ணுக்கு தெரியக்கூடிய ராசியை பற்றி வீடியோ போட்டிருக்கேன். இதை நல்ல ஞாபகத்தில் வச்சுக்கிட்டு நீங்கள் உங்களுடைய தொழிலை சந்தேகம் இல்லாமல் அதை பார்த்து தெளிவடையணும். இதெல்லாம் எதுக்குன்னா, ஜோதிடர்கள் எல்லா விவரங்களையுமே தெரிஞ்சிக்க முயற்சி பண்ணணும். அப்படின்னா தான் அவர்களுடைய ஜோதிடத்தில் வளர்ச்சி இருக்கும். அதனால் இதை நோட்டில் குறித்து வச்சுக்கோங்க. குறித்து வச்சுக்கிட்டு நீங்கள் உங்கள் தொழிலை திறம்பட செய்யணும். நன்றி நண்பர்களே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.